உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 2025 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இந்த பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகிறது. ஏப்ரல் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். அப்போ கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி பின்னோக்கி வர்றாரு. பின்னோக்கி வந்து மிதுனத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். அப்படி இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்கவிருக்கிறார்? அப்ப அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது ஒரு ஜாதகத்துல கட்டங்கள்ல எங்கெங்க இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியிலிருந்து எண்ணி வர 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம். அப்ப 3, 6, 11 இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் நல்ல ராஜயோகமான பலன். அந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது ஒரு 60 to 70% ஒரு பலனை பார்க்கலாம். இது எங்கெங்கே செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த மாதிரி இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாரா, அது போக சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்கிறதா, இல்ல அந்த செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கிறாரா, இதை பார்த்து தான் நம்ம பலனை கிளியர் பண்ணணும். அப்ப அந்த செவ்வாய் பகவான்னா யாரு அப்படின்னா, செவ்வாய் பகவான்கிறது நம்மளுடைய சரீரத்தில் ஓடக்கூடிய ரத்தம் சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தா தான் நாம நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும். அப்ப அந்த செவ்வாய் கெட்டு போயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு ஃபால்ட்டுங்கிறது எந்த வயசுன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு பிரச்சனையை கண்டிப்பா கொடுக்கும். இது போக ரத்த சம்பந்தம், கூட பிறந்த அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இவங்களோட நம்ம சந்தோஷமா இருக்கணும், விட்டு கொடுத்து வாழணும். அது போக அந்த அண்ணன் தம்பிகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம கேர் பண்ணணும். ரொம்ப நாளைக்கு அண்ணன் தம்பி ஒற்றுமையா வாழ்றாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானாலதான். அதே அந்த செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறது இல்லை, வம்பு வழக்கு, அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவு, இப்படி வாழ்றாங்க. இது போக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது பூமிகாரகன்.
நம்ம வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், இன்னுமே நிலம் நிறைய வாங்கலாம். ஒவ்வொருத்தர் 50 ஏக்கரு, 100 ஏக்கரு, 500 ஏக்கரு, 1000 ஏக்கரு அப்படின்னு நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க. இதற்கு காரணமாகப்பட்டது அந்த செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை அந்த குருவுடைய பார்வையிலையோ இப்படி இருக்கும்போது தான் அந்த செவ்வாயினால அவ்வளவு பாக்கியம் கிடைக்குது. அதே செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா வீடு கட்டுவதற்கு கூட நமக்கு இடம் கிடைக்காது. ஒவ்வொருத்தரும் 60 வருஷம் 70 வருஷம் ஆனாலுமே ஒரு சொந்த வீடு கட்ட முடியறதில்லை. ஒரு சிலருக்கு பூமி இருந்தும் அந்த பூமியை அனுபவிக்க முடியாம போகும். அப்ப இதற்கு காரணமாகப்பட்டது அந்த செவ்வாய் பகவான் தான். அதே செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பு, அதற்கு இந்த செவ்வாயும் சனியும் தான் ரொம்ப முக்கியம். அதுல இந்த செவ்வாயுடைய பங்கு அதிகம் தேவைப்படுகிறது. இது போக அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், மிலிட்ரி, போலீஸ், அது போக ஃபயர் சர்வீஸ், இது போக சில யூனிஃபார்ம் போட்ட கண்டக்டர் டிரைவர், இந்த யூனிஃபார்ம் போட்ட அந்த தொழிலாகப்பட்ட இந்த செவ்வாய்னால தான் வர்றது. அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலில் நல்லா இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எப்படிப்பட்டவர், என்ன செய்ய போகிறார், அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்துல இருக்கிறார். மிதுனங்கிறது சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப அந்த லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அப்ப அந்த லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களாகப்பட்டது இப்போ கண்ட சனியால கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அவதிப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாகப்பட்டது அவங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. இப்ப இந்த ரெண்டு சிக்கல்லையுமே மாட்டிட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் வெளியே யாராவது கேட்டா கூட நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா கூட நான் நல்லா இருக்கிறேன் அப்படி அந்த உதடுகள் மட்டும்தான் சொல்ல முடியும். அவங்களுடைய உள்ளம், அந்த மனசு அப்படிங்கிறது நல்லா இல்லை. அந்த அளவுக்கு வேதனை, குழப்பம், மனசங்கடங்கள். வீட்டுக்கு போனா மனைவியால சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. இது மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, கடனை கட்ட முடியாத சூழ்நிலை. அப்ப சிம்மராசியில பிறந்து கம்பீரமாக நீங்க அடுத்தவங்களுக்கு வழிகாட்ட வேண்டியவங்க, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டியவங்க. ஆனா உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுப்பதற்கோ உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கோ இன்னைக்கு 10 பேர் தேவைப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து அந்த லாபஸ்தானத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திரும்பிய வழிகள் எல்லாமே லாபமா மாத்துவார்.
ஒரு உறவுக்காரங்க மூலியமாக சங்கடம், சலிப்பு இது மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இது மாதிரி பிரச்சனை இருந்திருந்தா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லபடியாக அமையும். உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய இடம், பணம் வரக்கூடிய இடத்திலிருந்து பணம் தடையில்லாமல் வரும். ஒரு பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுல கண்டிப்பாக லாபத்தை சம்பாதிப்பீங்க. இது வரைக்கும் நஷ்டத்திலேயே போயிட்டு இருந்தா கூட இதற்கு மேல கண்டிப்பா உங்களுக்கு லாபம். அப்போ அந்த பணம் கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு வரும். இது போக பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு வியாபாரம் செய்றீங்க, இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ வந்து இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் உங்களுக்கு திரும்பிய திசை பூராமே லாபம்தான். இது போக அந்த செவ்வாய் அப்படிங்கிறது பூமிகாரங்கள். உங்களுக்கு வந்து வம்பு, வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை இது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். அப்போ வந்து அந்த வம்பு வழக்குல உங்களுக்கு இதற்கு முன்னாடி எதிரிகள் இருந்திருப்பாங்க, சில தடைகள் வந்திருக்கும், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த தீர்ப்பு நமக்கு நல்லபடியா வருமா, எப்படி வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா கண்டிப்பா இந்த பீரியட்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கச்சேரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு வருவதற்கு, நீங்கள் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக ஒரு பூமி வித்தாதான் இந்த பிரச்சனை தீரும். பூமி விற்கவே முடியல, நம்மளுக்கு ரொம்ப நஷ்டத்துக்கு கேட்கறாங்க, நம்ம எப்படா கொடுக்கறது அப்படின்னு குழம்பிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பா அந்த பூமியும் சேல்ஸ் ஆகும். அந்த சேல்ஸ் ஆகக்கூடிய பணத்தை வச்சு உங்களுடைய கடனை கட்டி நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அடுத்தவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்காமல் நீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், அடுத்தவங்கனால எந்த பாதிப்பும் இல்லாமல் உங்களுடைய சுய மரியாதை, சுய கௌரவத்தை இந்த பீரியட்ல எப்படிப்பட்டாவது நீங்க காப்பாத்திக்குவீங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறாரு. உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பாரு, ஒரு தன்னம்பிக்கை கொடுப்பாரு. எது வந்தாலும் பரவாயில்ல, நான் ஜமாளிச்சிருவேன், நான் இதை வந்து பார்த்து இதை வந்து நான் கரெக்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு சோர்ந்து போன மனசுக்கு அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை எல்லாம் வரும். அது போக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், 4ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப தாய் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தாய் வழியில ஏதாவது சொத்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வண்டி வாகனம், இதற்கு முன்னாடி வண்டி வாகனத்துக்கு விபத்தாயிருக்கும், ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்டது நடந்திருக்கும். இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு நடக்காது. இல்லை பழைய வண்டி வித்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. பூமி சேர்க்கை உங்களுக்கு உருவாகும். இதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ நல்லா இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடு ரொம்பவுமே அட்டகாசமாக அற்புதமாக இருக்கிறது.
உங்க கண்ட சனியை பத்தியோ அஷ்டம சனியை பத்தியோ எந்த கவலையும் படாமல் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா இன்னுமே நீங்க நல்லா இருப்பீங்க. அதனால உங்க ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அது உங்க எந்த வழியில கொண்டு போகும் அப்படிங்கிறத இந்த பீரியட்ல பார்த்துக்கோங்க. நீங்க எப்பாடுபட்டாவது பல கஷ்டங்களிலிருந்து பல சோதனைகளிலிருந்து மீண்டு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க, நல்லா இருப்பீங்க. 2025 முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.